வணக்கம். பிறந்தநாள் வாழ்த்து பெற வந்த துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களை நெகிழ வைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது திமுகவின் முக்கிய பிரச்சார முகங்களில் ஒருவராக தமிழகம் முழுவதும் சுற்றிச் சுழன்று பணியாற்றினார் udhayanidhi அவர்கள்.
அப்போது
அப்போது கையில் எய்ம்ஸ் செங்கலோடு அவர் செய்த பிரச்சாரம் மக்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்தது.
அதன்படி
அதன்படி 40க்கு 39 இடங்களில் திமுக கூட்டணி அந்த தேர்தலில் வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து திமுக இளைஞரணி செயலராக udhayanidhi Stalin அவர்கள் பொறுப்பேற்றார்.
அதேபோல்
அதேபோல் கடந்த 2021 சட்டசபை தேர்தலிலும் தமிழ்நாடு முழுவதும் பம்பரமாக சுற்றிச் சுழன்று பணியாற்றிய udhayanidhi அவர்கள் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் எம்எல்ஏவாகவும் ஆனார்.
பின்னர்
பின்னர் 2022ஆம் ஆண்டு இறுதியில் அமைச்சராக பொறுப்பேற்றார். அதனைத் தொடர்ந்து அண்மையில் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராகவும் udhayanidhi அவர்கள் பொறுப்பேற்றார்.
தற்போது
தற்போது துணை முதலமைச்சர் என்ற அடிப்படையில் சுற்றிச் சுழன்று udhayanidhi அவர்கள் ஓய்வில்லாமல் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் இன்றைய தினம் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் தனது 48வது பிறந்தநாளை கொண்டாடுகிறார்.
இந்த அதன்படி
அதன்படி udhayanidhi அவர்களது 48வது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் திமுகவினர் பல்வேறு மக்கள் நலப் பணிகளை செய்து கொண்டிருக்கின்றனர்.
இதற்கிடையே
இதற்கிடையே தனது 48வது பிறந்தநாளை முன்னிட்டு இன்றைய தினம் சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள பேரறிஞர் அண்ணா கலைஞர் நினைவிடங்களுக்கு சென்று துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் மரியாதை செலுத்தினார்.
அதேபோல்
அதேபோல் கோபாலபுரம் கலைஞர் இல்லத்திற்கும் சென்று கலைஞர் படத்திற்கு மரியாதை செலுத்தினார் udhayanidhi அவர்கள்.
பின்னர்
பின்னர் வேப்பேரி பெரியார் நினைவிடத்திலும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் மரியாதை செலுத்தினார்.
முன்னதாக
முன்னதாக இன்று காலையே சென்னை CIT நகரில் உள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இல்லத்திற்கு சென்று தனது தந்தையும் தமிழக முதலமைச்சருமான mk Stalin மற்றும் தன்னுடைய தாய் durka Stalin இடம் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் பெற்றுக்கொண்டார்.
துணை அப்போது
அப்போது udhayanidhi அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார்.
மேலும்
மேலும் சட்டென துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களை உச்சி முகர்ந்து முத்தமிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது அன்பை வெளிப்படுத்தினார். இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரையும் நெகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது.
இந்த பொதுவாக
பொதுவாக udhayanidhi அவர்கள் வருட வருடம் தனது பிறந்தநாள் அன்று தனது தாய் தந்தையான முதலமைச்சர் mk Stalin மற்றும் durka Stalin ஆகியோரை முதல் நபராக சென்று சந்தித்து அவர்களிடம் முதல் வாழ்த்து பெறுவது வழக்கம்.
அப்போது
அப்போது அன்று ஒரு நாள் கட்சியின் தலைவர் என்பதை மறந்து udhayanidhi அவர்களுக்கு அப்பா என்ற முறையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் udhayanidhi அவர்களுக்கு அன்பு முத்தம் கொடுப்பதும் வழக்கம்.
அதன்படி
அதன்படி இன்றைய தினமும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களை உச்சி முகர்ந்து முத்தமிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள udhayanidhi அவர்கள் உயிரையும் உடலையும் தந்தது மட்டுமின்றி தமிழ்நாட்டை நேசிக்கும் உணர்வையும் அயராது உழைப்பதற்கான ஆற்றலையும் தந்து கொண்டிருக்கும் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் mk Stalin அவர்களிடமும் ஈன்றெடுத்த அன்பு தாயாரிடமும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டோம் என்றும் என்னாலும் வழிநடத்தும் தாய் தந்தையின் வாழ்த்தை பெற்று நாம் பணிகளை தொடர்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம் என்றும் udhayanidhi அவர்கள் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக கழகத் தலைவர் என்னாலும் தன்னிடம்
தன்னிடம் வாழ்த்து பெற வந்த துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களை உச்சி முகர்ந்து முத்தமிட்டு தனது அன்பை வெளிப்படுத்திய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.